Modern Tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். முச்சந்தி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். முச்சந்தி நிகழ்ச்சி தொடர்ந்து என்கேஜ்மெண்ட்டாக போயிட்டுருக்கிறத ஆமாம், கமெண்ட்டில் போடுறாங்க இல்லையா, பார்வையாளர்கள் கொடுக்குற கமெண்ட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
நல்ல வரவேற்பு.
அந்த அந்த வரவேற்பில் இன்றைக்கி என்னென்னா, சுகுணா வந்து ஒரு வேலை நிமித்தமாக வெளில போயிருக்காங்கிறதுனால தவிர்க்க முடியலை. அதுக்கு பதிலாக பிரகாஷ் வந்து நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருக்கிறார். பிரகாஷ், நம்ம உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நம்ம வந்து முச்சந்தி நிகழ்ச்சியில் அன்றன்றைக்கு உள்ள அரசியல் சம்பவங்களை வந்து நம்ம தொடர்ந்து அலசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக வந்து அந்த நிகழ்வில் அரசியல் பார்வை என்ன அப்படிங்கிறது தொடர்பாக நம்ம தொடர்ந்து அலசிக்கிட்டு இருக்கோம்.
செய்தியை தாண்டி அதற்கு பின்னால் இருக்கிற அந்த கோணம்
பின்னால் என்ன இருக்கிறதா, உள்நோக்கம் என்ன, அரசியல் என்ன அப்படி பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு முச்சந்தி நிகழ்ச்சியில் பல விஷயங்களை தொட்டு அலச போகிறோம். குறிப்பாக வந்து வரலாற்றில் நிற்கக்கூடிய ஒரு சம்பவமாக வந்து நேற்று வந்து புதுப்பிக்கப்பட்ட அண்ணா மேம்பாலத்தை வந்து முதலமைச்சர் திறந்து வச்ச நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நிச்சயம்
அது 1973ஆம் ஆண்டு வந்து கலைஞரால் வந்து திறக்கப்பட்ட பாலம்.
திறக்கப்பட்டது.
சென்னையில் முதன் முதலில் தொடங்கியது.
போன வருஷம் தான் அரை நூற்றாண்டு கொண்டாட்டங்கள் நடந்தது.
நிச்சயமாக சென்னையில் முதன் முதலில் திறக்கப்பட்ட ஒரு மேம்பாலம்.
பாலம்
வழக்கமாக வந்து மேம்பாலம்ங்கிறது ஆற்றில் ரயில் மேம்பாலங்களுக்கு இடையில, ரயில் தண்டவாளங்களுக்கு இடையில தூக்கி கொண்டு போகிறது தான் மேம்பாலமாக இருந்தது. சாலை நடுவில் போக்குவரத்தை குறைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மேம்பாலம். ஆசியாவிலே ரெண்டாவது பெரிய மேம்பாலம்னு சொல்லுவாங்க தொடங்கும் பொழுது. அப்படி ஒரு பெருமை மிக்க மேம்பாலத்துக்கு வந்து புதுப்பிக்கப்பட்ட வகையில் நேற்று வந்து முதலமைச்சர் திறந்திருக்காரு. சில பேர் அதை வந்து மவுண்ட் ரோடும்பாங்க, ஜெமினி பாலம்பாங்க.
ஜெமினி பாலம்,
ஆனால் அதோட முழுமையான
தியாகராய நகரை டி நகர்னு சொல்றது, சவுந்தரபாண்டியார் பஜாரை வந்து பாண்டி பஜார்னு சொல்றது, அந்த மாதிரி அண்ணா மேம்பாலம்னு வாயில வராது.
மாதிரி அது இல்லாமல், ஆமாம், அது வந்து அது அண்ணா மேம்பாலம் என்கிற வரலாற்றை வந்து தொட்டு நேற்று நம்ம முதலமைச்சர் பேசியிருக்காரு.
அதுக்கு பதிலாக வேற ஏதாவது சொல்றது.
ஸோ இந்த இன்னும் கூடுதல் தகவல்களை நிகழ்ச்சிக்குள்ளே போய் பார்ப்போம். நான் நீர மகேந்திரன்.
நான் பிரகாஷ்.
உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் அதிகமாக விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.
நம்ம வரலாற்றை தொட்டு எடுத்தோம். வரலாறு முக்கிய அமைச்சருங்கிற மாதிரி முக்கியமாக அந்த நீட் தேர்வு விஷயத்துலையும் பல்வேறு விதமான தகவல்கள் வந்து இந்த பக்கம் மாற்றி அந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி.
அதாவது செய்திகள்லாம் தலைப்பு செய்தி, அரசியல் செய்தி, மாநில செய்தி, அப்புறம் கிரைம் டைம் அந்த மாதிரி கொடுப்போம். அந்த மாதிரி இப்போ வந்து நீட்டுக்குன்னு தனியாக ஒரு டைம், நீட் டைம் இது அப்படின்னு கொடுக்கணும் போல.
உண்மைதான்.
அந்த அளவுக்கு தினம்
நீட்லேயே வந்து அதாவது பரபரப்பாக போயிட்டுருக்கு. நீதிமன்றம் வந்து பரபரப்பாக வந்து நீட் தொடர்பான வழக்குகள் வந்து விசாரித்தாங்க. பல பல மாநிலங்களிலிருந்து நீட் தொடர்பான வழக்கு வரும் பொழுது அதை கிளப் பண்ணி சுப்ரீம் கோர்ட் விசாரித்தாங்க. முறைகேடு நடந்தது உறுதிதான். அது மாதிரி நீட் தேர்வு நடத்தக்கூடிய அந்த தேர்வு முகமையும் வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக நடத்தியிருக்கணும். நீட் கேள்வித்தாள் வந்து கசியாமல் நடத்தியிருக்கணும்.
கசையா
அப்புறம் தாமதமாக வந்த வினாத்தாள் மாற்றி கொடுத்த மாணவர்களுக்கு கொடுத்த கருணை மதிப்பெண் இருக்குல்ல, அதிலெல்லாம் சரி பண்ணணும், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது இப்படின்னு பல ஏற்றுக்கொள்ள முடியாததெல்லாம் அடுக்கிட்டு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் நவீன முறையில் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி தேர்வு நடத்தணும்.
ஏன் தேர்வை நத்து பண்ணலாம் கேள்வி கேட்டுட்டு கடைசியா
டக்குன்னு வந்து நீங்கள் என்னவா இருந்தாலும் டேய் இது ரொம்ப கப் அடிக்குதுடா, டக்குன்னு மூடுங்கடாங்கிற மாதிரி அந்த
அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நீங்க புனிதம் புனிதம்னு நமக்கு சொல்லும் போதே ஒரு எச்சரிக்கை இருந்தது.
அதாவது கப்படிக்குது அப்படின்னு வந்து தெரியுது, டக்குன்னு போட்டு மூடியை போட்டு மூடுறாங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டை வந்து திரும்ப அந்த மாதிரி இது டக்குன்னு ஒரு மூடியை போட்டு மூடுறாங்க.
மூடி வச்சிடணும் எப்படியாவது அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. நீட்டு பத்தின குழப்பங்கள் வந்து முடிகிறதாவே இல்லை.
இல்லை
திரும்பவும் வந்து இப்போ ஜூன் மாதமே நடக்க வேண்டிய இந்த பிஜி நீட் தேர்வு இந்த குளறுபடிகளால் ஒத்தி வச்சாங்க. இப்போ திரும்ப வச்சதுல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் 3 மாவட்டங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு வந்து சம்மந்தமே இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா எங்கெங்கேயோ 1000 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம்லாம் வந்து சென்டர் போட்டிருக்காங்க.
போடுறாங்க. ஆமாம், நீங்கள் என்னென்னா நீட் தேர்வு எழுத வந்தால் தானே நீ வந்து நீ இடம் கேட்ப.
கேட்பீங்க வராதீங்க,
நீட் தேர்வே எழுத வராதங்கிறது இருக்குல்ல. அவங்க பயணம், போக்குவரத்து, பயணம், நெருக்கடி அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இங்கேருந்து 1000 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் ஆந்திரா தாண்டி போய் எழுதுறதா அப்படிங்கிற ஒரு ஆயாசமே உருவாயிடும்.
அதெல்லாம் இருக்கு.
அப்போ நீ
ஒரு மன உளைச்சல், தேர்வுக்கு முன்னாடியே ஒரு மன உளைச்சல் உருவாக்குறதுங்கிறத தொடர்ந்து செய்கிறாங்க.
அதுதான், நீ இங்கே வந்தால் நீ நீட் எழுதுனானே கேள்வி, அப்போ நீட் எழுதவே வராது அப்படிங்கிறது இருக்குல்ல.
இதுவே வராத
அந்த மாதிரியான ஒரு கேட்டு போடுற வேலை நடக்குது. இந்த நீட் தேர்வு குழப்பங்களுக்கு இடையில, நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு இடையில நேற்று வந்து மாநிலங்களவையில் புதுக்கோட்டை எம்பி அப்துல்லா வந்து ஒரு தனிநபர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. நீட் தேர்வை ரத்து செய்வதற்குரிய விவாதிக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. குறிப்பாக வந்து பாதிக்கப்பட்ட உயிரிழந்த மாணவர்களுக்கு வந்து 1 கோடி இழப்பீடு வரணும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவருடைய தனிநபர் தீர்மானத்தில் முன் வச்சிருக்காரு. இந்த தீர்மானம் விவாதத்துக்குன்னு எடுத்துக்கொள்ளப்படலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் தீர்மானத்தை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது, தீர்மானத்தை திரும்ப வாங்கணுங்கிற மாதிரிலாம் பிஜேபி எம்பிக்கள் வந்து குரல் கொடுத்துருக்காங்க
பொதுவாக இவங்க வந்து நீட்டை பற்றி பேசினாலே அது வந்து நீதிமன்றம் தான், உச்ச நீதிமன்றம் தான் வந்து அதை அமல்படுத்த சொல்லுச்சு, நாங்கள் இல்லைன்னு சொல்லுவாங்க.
அப்படிங்கிறாங்க.
ஆனால் இன்னொரு பக்கம் வந்து நீட் தொடர்பான சர்ச்சைகள் வரும்போதெல்லாம் நீட்டுக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டிலேருந்து அணிதிரளும் போது இவங்க மட்டும் நீட்டுக்கு ஆதரவான மனநிலையே இருப்பாங்க. அதை வந்து தொடர்ச்சியாக இங்கே அண்ணாமலையிலேருந்து அங்கே பார்லிமெண்ட் வரைக்கும் அதையே தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், நிச்சயமா உண்மைதான். ஆனால் இந்த முறை நீட்டு தேர்வுக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் திரும்ப தீவிரமான குரல் கொடுக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் அமைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பல்வேறு மாநிலங்களும் அந்தந்த மாநிலங்களில் தீர்மானத்தை போட்டு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு இறுதியானது கிடையாது. திரும்ப திரும்ப வந்து மக்களின் குரல் வந்து நீதிமன்றங்களை எதிரொலிக்கணும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பாக இருக்குது.
அப்படிங்கிறது மதுரை எய்ம்ஸ் ஏற்கனவே 95% பணிகள் கட்டி முடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு வந்து நட்டா வந்து ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தியை அறிவித்து தமிழ்நாட்டை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிட்டு போனாரு. ஆனா இப்பதான் எய்ம்ஸுக்கான கட்டுமான பணிகளே தொடங்க போகுது அப்படின்னு திரும்பவும் செய்திகள் வந்திருக்கு.
அதாவது இது போன வருஷம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இது இந்த வருஷம் அப்படிங்கிற மாதிரி போன வருஷம் வந்து இங்கே வந்து தேர்தல் பிரச்சாரங்களுக்கெல்லாம் வரும் பொழுது என்னென்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வந்து, ஏன்னா அந்த ஒரு செங்கல்ல வச்சே வந்து ஆட்சி மாற்றத்தை நிகழ்த்தினவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
இந்த வருஷம் அப்படின்ற மாதிரி
இந்த அந்த அந்த ஒரு செங்கலுக்கு அடுத்தது இன்னொரு செங்கலையும் கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்க. ஆனால் அந்த ரெண்டாவது செங்கலுக்கு அடுத்து நகரலாங்கிறது நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு வரைக்கும்
ஆனால் என்னென்னா, வாய்க்குசாமல் பொய் பேசுறதுங்கிறது இருக்குல்ல. நீங்கள் மக்கள், ஆமாம், மக்கள் மன்றத்தில் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்பொழுது 95% பணிகள் வந்து நிறைவடைஞ்சிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுறது.
அது பாஜகவுக்கு பழக்கப்பட்ட விஷயம்தான். அதாவது கண்ணு முன்னாடி ஒரு செங்கலை வச்சுட்டு அந்த செங்கலை மக்கள் தினம் பார்த்துட்டு இருக்காங்க.
நான்
அப்பவே வந்து 95% கட்டி முடிச்சிட்டாங்க.
இப்போ வந்து ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நாடாளுமன்றத்தில் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல வந்து இன்னும் தொழில்நுட்ப காரணங்களால் வந்து அந்த பணிகள் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு தகவல் சொல்லியிருக்காரு.
நேர்மையா சொல்லிக்கிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க பணிகள் தொடங்கலைங்கிறது.
அதுதான் ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் எங்கள் சட்டையில் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. என்னன்னா இது வந்து திரும்ப திரும்ப வந்து பொய்யான வாதங்கள், போலியான வாதங்களால் மக்கள் மன்றத்தை வந்து வென்றிட முடியும்னு நினைக்கிற ஒரு மனநிலை தான். ஆனால் உண்மை அது இல்லை, அது ஒரு நாளும் வந்து அது ஜெயிக்காது அப்படிங்கிறது தான்.
அது இன்னொன்னு, இவங்க தொழில்நுட்ப காரணம் பணம் இல்லை அப்படின்னு சொல்றதுனால உண்மையில அவர்களுக்கு மனம் இல்லைன்றதுதான் யதார்த்தம்.
நிச்சயமா.
ஏன்னா இந்த வருஷம் பட்ஜெட்ல, போன வருஷம் பட்ஜெட்ல வந்து சுகாதாரத்துறைக்கு கொடுத்திருக்கிற நிதியை வந்து இந்த வர நிதியாண்டுல 3% குறைச்சிருக்காங்க.
ம்.
போன வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8400 கோடி வந்து பயன்படுத்தாமே விட்டுருக்காங்க சுகாதாரத்துறைக்கான நிதியை.
சரிதான், சரிதான்.
ஆனா 16 எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிகளுக்கு, இவங்க புதுசாக கட்ட போற மருத்துவக் கல்லூரிகளுக்கு ஒன்றிய அரசு ஒதுக்க வேண்டிய தொகையை வந்து 6800 கோடி தான். உண்மையிலே மனம் இருந்திருந்தால் அவங்க ஒதுக்கி இருந்திருக்கலாம் அப்படின்றது தான்
ஒதுக்கி இருக்க முடியும். ஆனால் இதே உத்தரப்பிரதேசத்தில் இதே காலகட்டத்தில் அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ்ல கட்டி முடிக்கப்பட்டிருக்கு.
கட்டி முடிக்கப்பட்டிருக்கு.
தமிழ்நாடு மட்டும் இதில் புறக்கணிக்கப்படுதுங்கிறது தான் விஷயம். வளர முடியாத மாநிலங்கள் புறக்கணிக்கிற போக்கை வந்து ஒன்றிய அரசு நிறுத்திக்கணும் அப்படிங்கிறது தான்.
ஒரு பாரபட்சமான போக்கு தான் இது அப்படிங்கிறது தெரியுது.
ஆமாம்,
தமிழ் புதல்வன், தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதுமை பெண் தமிழ் புதல்வன் மாதிரியே புதுச்சேரியிலும் வந்து கல்லூரி போகிற மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு அந்த மாநில முதலமைச்சர் அறிவித்திருக்கிறாரு. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுடைய தொடர்ந்து திமுக அரசு சொல்லிக்கிட்டு இருக்கிறது, இங்கிருந்து உருவாக்கப்படுற திட்டங்கள் வந்து பல நாடுகள் பல மாநிலங்களுக்கு பரவிக்கிட்டே இருக்கு, இதுதான் திராவிட மாடல்னு சொல்றோம் அப்படின்னு தொடர்ச்சியாக அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியான சூழல்கள் மற்ற மாநிலங்களில் தொடர்ந்து அது நடந்துகிட்டே இருக்குது. காலை சத்துணவு ஆகட்டும், இப்போ இந்த புதுமை பெண் மாதிரியான திட்டங்கள் ஆகட்டும், தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களுக்கும் பரவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம். ஏன்னா புதுச்சேரி பக்கத்தில் இருக்கிற ஒரு மாநிலங்கிறதுனால தவிர்க்கவே முடியாது அவங்களால.
இந்த தாக்கத்தை கண்டிப்பாக நிச்சயம் தாக்க முடியும்.
ஆமாம், அந்த தாக்கம் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அதனால் இன்னும் சொல்லப்போனால் அவரு ஏற்கனவே வேட்டியில் குடைச்சல கட்டிக்கிட்டு இருக்கிறவர் தான் வச்சுக்கோங்க ரங்கசாமி. அதையும் தாண்டி தவிர்க்க முடியாமல் தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் திட்டங்களைப் போல வந்து புது புது திட்டங்களை அங்கே அறிவிச்சிருக்கிறாரு. நிச்சயமாக வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்.
நிச்சயம் வரவேற்கிறது.
நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் போல புதுச்சேரி மாணவர்களும் அடுத்தடுத்த உயரங்களுக்கு செல்ல வேண்டுங்கிறத எதிர்பார்ப்பு.
இந்த நேரத்தில் இந்த புதுமை பெண் பற்றி சொல்லும்போது ஈரோட்டில் நேற்று நடந்த ஒரு சம்பவம், அதையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். நேற்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஈரோட்டில் நடந்த பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டாரு.
ம்.
அது இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்கறதுல இருந்து இந்த புதுமை பெண், நான் முதல்வன் திட்ட பயனாளிகளோட உரையாடுறது, பட்டா கொடுக்கறது, இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகள்.
சரிதான்.
அதுல வந்து புதுமை பெண் திட்ட பயனாளி ஒரு பெண் வந்து பேசியிருக்கிற அந்த செய்திகள் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்தது.
நிச்சயம். ஆமாம், உண்மை. நானும் கூட அந்த நிகழ்ச்சிகளை பார்த்தேன், அந்த செய்தியை பார்த்தேன்.
இந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு காலையில இருந்து. அந்த பெண் வந்து 2010லயே வந்து பள்ளிக்கூடம் முடிச்சுட்டாங்க. பள்ளிக்கூடம் முடிச்ச பெண் வந்து திருமணம் உடனே அவங்க அம்மா அப்பா இல்லை, திருமணம் ஆயிடுச்சு. உடனே திருமணம் ஆகி கணவர் வந்து கூலி வேலைக்கு லாரி டிரைவர், ஒரு பெரிய சம்பளம் இல்லை.
ஆமாம்,
அப்படி இருக்கிற சூழல்ல வந்து அடுத்தடுத்து குடும்பம், வேலை, அது இதுன்னு பார்த்து பொண்ணே கிட்டத்தட்ட இப்போ 9th வந்துட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து கல்லூரி படிக்கணும் என்ன இருந்துக்கிட்டே இருந்திருக்குது.
படிக்கணுங்கிற ஆசை இருந்திருக்குது. சரிதான்.
இப்போ கவுந்தப்பாடியில் இருக்கிற பாலிடெக்னிக் காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க. படிக்கிறதுக்கு அவங்க சொல்ற காரணம் இருக்கு இல்லைங்களா, இந்த புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபாய் வருது, அதை வாங்கி நான் அப்படியே ஃபீஸ் கட்டிக்கிறேன்.
ஆமாம், பெரிய ஆச்சரியமான விஷயம்தான். என்னன்னா, நீங்கள் வந்து அவங்க மகளிர் உரிமை தொகைக்கு வந்து பட்டியல் கொடுக்குற பெண் வந்து புதுமை பெண் திட்டத்தில் போகிறதுங்கிறது இருக்குல்ல, இது எவ்வளோ பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தான் ஆச்சரியமான விஷயம்.
நிச்சயமா படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட இந்த திட்டத்தோட நோக்கம் வந்து இந்த உயர்கல்வி படிக்க போறவங்க 100 விழுக்காடு எட்டணும். ஏற்கனவே தமிழ்நாடு தான் டாப்ல இருக்கு 51%.
ஆமாம் ஆமாம்
ஒரு 20-30 வருஷத்துலயாவது நம்ம வந்து 100 விழுக்காடு எட்டணும் அப்படின்ற நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட திட்டம்.
ஆமாம்.
ஆனா படிப்பை கைவிட்டவங்களுக்கு அது கை கொடுக்குது அப்படிங்கிறது கிரவுண்ட்ல இருந்தே கிட்டத்தட்ட
இது உண்மையிலேயே தமிழ்நாடு கல்வி வளர்ச்சியில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
பார்க்க முடியுது.
ஏன்னா ஏற்கனவே வந்து மூவலூர் ராமாமிர்த அம்மையார் திருமண நிதி உதவி திட்டங்கிறதே வந்து பெண்களை வந்து கல்வியை நோக்கி நகர்த்துறது அப்படிங்கிறது தான். நீங்கள் வந்து 8வது வரையும் படிக்கிறீங்கன்னா ஒரு நிதி உதவி மாற்றினாங்க நிச்சயமா.
அது என்னன்னா திருமண உதவித்தொகைன்ற மாதிரி மாத்திட்டாங்க. அது உண்மையிலே கல்விக்கான உதவித்தொகை. இவ்வளவு தூரம் படிச்சா உங்களுக்கு கல்விக்கு திருமணத்துக்கு இவ்வளவு நிதி கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம், 8வது வரையும் நீங்கள் படித்து முடிங்க, திருமணத்துக்கு உதவி பண்ணுறாங்கிறது. 10வது வரையும் படித்து முடிங்க, +2 வரையும் படித்து முடிங்க, இப்போ கல்லூரி வரையும் வாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கல்லூரி அதாவது பள்ளி இடைநிற்றவங்களே இப்போ கல்லூரி வரையும் திரும்ப நகர்த்துறதுன்னு இருக்குல்ல, இது ஒரு பெரிய புரட்சிகரமான விளைவுகளை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது தான்
இல்லை, இது நிச்சயமா அந்த பணியை இந்த திட்டம் செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் இந்த செய்தியின் மூலம் நம்மளுக்கு தெரியுது.
வரவேற்புக்குரிய விஷயம், மகிழ்ச்சிக்குரிய விஷயம்.
நிச்சயம் மகிழ்ச்சிக்குரியது. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து இப்ப 30 வயசுக்கு மேல இருக்கும், திரும்ப அவங்க இப்ப கல்லூரிக்கு போய் படிக்கிறாங்க. அதுவும் இப்போ அவங்க சொல்லும் போதே ஆச்சரியமா இருக்கு. பொண்ணு 9th படிக்கிறாங்க, நான் காலேஜ் போறேன் அப்படின்னு சொல்றப்ப அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆமாம், உண்மையில அது ஒரு விருப்பத்துக்குரிய நிகழ்வாக இருக்குது அப்படிங்கிறது தான். அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு தொடர்பாக வந்து உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கினதை நம்ம வந்து 2 நாளாக தொடர்ந்து பேசு பொருளாக இருந்துகிட்டு இருக்குது. இந்த சூழலில் இந்த தீர்ப்புக்கு பின்னாடி யார் இருக்கிறா, அந்த தீர்ப்பு எப்படி இவ்வளோ வலுவாக இருக்குதுங்கிறதெல்லாம் பேசும் பொழுது முன்னாள் முதல்வர், தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சிந்தனை சிற்பின்னு நம்ம போற்றக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து உருவாக்கின இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு அது வந்து நீடிச்சு நிலைத்து நிற்கிறதுக்கு காரணம் அவருடைய சட்ட ரீதியான சில போராட்டங்கள் அப்படிங்கிறத திரும்ப வந்து வெளிச்சத்துக்கு வருது அப்படிங்கிறத விஷயம்.
கலைஞர் கண்டிப்பா ஒரு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா அதுக்கு என்ன முன்கூட்டி என்ன பண்ணணும், என்ன ஆய்வு பண்ணணும், எந்த மாதிரியான அறிக்கையை தயாரிக்கணும், நாளைக்கு சட்ட சிக்கல் வந்து அதை எப்படி எதிர்கொள்ளணும், எல்லாத்தையுமே
ஆமாம், நிச்சயமா ஒரு குழுவை போட்டு அந்த குழு கொடுக்குற அறிக்கையிலேருந்து அதை ஒன்று உருவாக்கி கொண்டு போய் நிறுத்துறதுன்னு இருக்குல்ல. ஏன்னா அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தொடர்பாக ஏற்கனவே நீதிமன்றம் போகும் பொழுது கூட வந்து அது தீர்ப்பை வந்து அந்த அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணி அந்த தீர்ப்பை அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது.
தள்ளுபடி உறுதி செய்திருக்கு,
மற்ற மாநிலங்களும் எல்லாம் அந்த வழக்கு போடும் பொழுது இப்போ தீர்ப்பு வந்திருக்குது. அந்த தீர்ப்பு வந்து ஏற்கனவே இருந்த தீர்ப்பை உறுதி செய்வதாக தான் அமைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அமைஞ்சிருக்கு. நிச்சயம்
இந்த சூழலில் இப்போ வந்து அந்த யார் அந்த கிரெடிட்டை எடுத்துக்கிறது அப்படிங்கிறதுல வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் கிரெடிட் எடுக்க முன் வர்றாரு.
எடுத்துக்கிறது. ஏன்னா
உண்மை என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு கொடுக்கும் பொழுதோ அல்லது தொடர்பான பேச்சுவார்த்தை வரும் பொழுதோ குழு நியமிக்கும் பொழுதோ இந்த உள்ஒதுக்கீடை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கையை வெளியிட்டவங்க அதிமுகவினுடைய முதலமைச்சராக இருந்த முன்னாள் முதல்வராக இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவங்க.
அதிமுக ஜெயலலிதா
இந்த நம்ப வேண்டாம், திமுக நம்ப வேண்டாம், கலைஞரை நம்ப வேண்டாம், அருந்ததியர் உள்ஒதுக்கீடு நீடித்து நிலைத்து நிற்காது அப்படிங்கிற மாதிரிலாம் தொடர்ந்து
அவங்களுக்கு என்ன பதற்றம்னா, மேற்கு மாவட்டங்கள்ல அதிமுகவுடைய பிரதான வாக்கு வங்கியில அருந்ததியர் சமூகம் ஒன்றா இருக்காங்க.
இருக்காங்க.
இப்படி ஒரு இடஒதுக்கீட்டை கொடுத்து அந்த மக்களை வாக்கு அரசியலுக்காக வந்து திமுக எடுத்துருமோ அப்படின்ற இதுல சொல்லியிருக்காங்க.
பயம் இருந்தது. ஏன்னா ஒரு வகையில் திமுக கொடுத்த அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு தொடர்பான எதிர்நிலைக்குள்ளே இருந்தவங்க. ஸோ அதனால எதிர்நிலையில இருந்தவங்க வந்து இப்போ வந்து தன்னோட கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு எடப்பாடி.
அது ஒரு மாதிரி எடப்பாடியோடைய அருவருப்பான அரசியல்ல இதுவும் ஒன்றா தான் இருக்குங்க. ஏன்னா எடப்பாடிக்கு இதுல எந்த ரோலுமே கிடையாது. வன்னியர் இடஒதுக்கீட்டை அவர் எப்படி கொண்டு வந்தாரோ அது எப்படி செல்லாம போகும் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுல தெரிஞ்சுது.
தெரிஞ்சது. ஆமாம், தெரிஞ்சது.
இதுல அருந்ததியர் இடஒதுக்கீடுக்கு இவங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
நிச்சயமா இதில் கிரெடிட் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த வகையில் தார்மீக உரிமையும் கிடையாது அப்படிங்கிறது தான்.
உண்மையே இல்லை. அருந்ததியர் ஓட்டுகள் வந்து அதிமுகவுக்கு சார்பாக இருந்தது. இப்ப கடந்த சில தேர்தல்கள்ல அது அப்படியே மாறி இந்த பக்கம் திமுகவுக்கு வந்துருச்சு.
திமுகவுக்கும் இருக்கு
அந்த இடத்த விட்டுறக்கூடாதுங்கிற பயத்துல எடப்பாடி
அந்த பதட்டம் இருக்கும் தானே செய்யும் அப்படிங்கிறது. ஏன்னா ஏற்கனவே வந்து கட்சிக்குள்ள யாருமே எதுவும் சொல்றதை விட கேட்கறது கிடையாது.
இதெல்லாம்
கட்சியை கைவிட்டு போகிற சூழல் இருக்கும் பொழுது இந்த பதட்டமும் கூடுதலாக அவருக்கு சேருது அப்படிங்கிறது தான்.
கூடுதலா வந்திருக்கு. அந்த பதட்டத்தின் வெளிப்பாடு தான் அது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம், kerala வுடைய நிலச்சரிவு துயர சம்பவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டோம். இந்த துயரங்களுக்கு இடையிலும் மக்களிடம் அந்த நிலவக்கூடிய மனிதம் வந்து பெரிய விஷயம் அப்படிங்கிறத பேசணும் நேற்று.
பெரிய விஷயம்.
குறிப்பாக என்னென்னா, ஒரு இஸ்லாமிய பெண் வந்து அதாவது கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து நான் வந்து பராமரிக்கிறேன், பால் கொடுக்குறேன் அப்படின்ட்டு வந்து அவங்க 4 வயசு குழந்தை வச்சுருக்காங்க, 4 மாத குழந்தை வச்சுருக்காங்க, பால் கொடுக்குறேன்னு போயிட்டு களத்தில் நின்று அந்த தாய்மையை அவங்க வந்து பெருமைப்படுக்கிற விதமாக வந்து சம்பவம் பண்ணாங்க.
குழந்தைய வச்சுக்கிட்டு போறதுன்றது
அதில் அதனோட இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இயற்கையும் அதுக்கு வந்து அதாவது என்னென்னா மனிதர்கள் மட்டும் கிடையாது, காட்டு விலங்குகள்கிட்டையும் வந்து தாய்மை உணர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறத நேற்று வந்து ஒரு அம்மா, பாதிக்கப்பட்ட அம்மா வந்து யானைக்கிட்ட போயிட்டு பேத்தியும் யானைக்கு அருகில் போய் காட்டில் தப்பிச்சு விழுந்திருக்காங்க.
விலங்குகள்கிட்ட அம்மாவும் பேத்தியும் ரெண்டு பேரும் இருக்காங்க.
அந்த யானைகிட்ட அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்களே வந்து இப்படி ஒரு துயரத்துலேருந்து வந்திருக்கோம், எங்களை எதுவும் செய்யாதுன்னு வந்து கேட்குறாங்க. அந்த யானை வந்து கூட்டம் வந்து காலையில் வரையும் அவங்க மீட்பு பணி குழு வர்ற வரைக்கும் அவங்க நின்றுட்டு பாதுகாத்துட்டு போயிருக்காங்கிறதுலாம் இயற்கை கிட்டையும் இந்த தாய்மை உணர்வு இந்த இருக்குது, கருணை உணர்வு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது.
அங்கேயே இருந்திருக்கு அப்படின்றது இருக்கு, பார்க்க முடியுது.
இதனூட இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ராகுல் காந்தி வந்து அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுடைய வந்து அனுசரணையாக நின்று அந்த ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுங்கிறது இருக்குல்ல, பிரியங்கா காந்தியும் போயிட்டு பார்வையிட்டு அந்த மக்களுக்கு வந்து துயர நேரத்தில் பங்கெடுத்திருக்காங்க.
ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் போயிருக்காங்க.
அந்த மக்கள் வந்து வழக்கமாக வந்து பிரதமர் வந்து எங்கேயும் போய் எங்கேயும் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கும் போகிறது கிடையாது.
போக மாட்டாரு. மணிப்பூருக்கே போகாத பிரதமர் wayanad டுக்கு போவாரான்னு கேட்டா நிச்சயம் போக மாட்டார்.
ஆமாம், கிடையாது. ஏன்னா துயரமான இடங்கள்ல போகிறது கிடையாது, செய்தியாளர்களை சந்திக்கிறது கிடையாது.
போறதில்லை அவர்.
ஏன்னா கேள்விகளுக்கு பயப்படுவாருங்கிற விஷயம் இருக்குல்ல. அதனால இந்த நேரத்தில் பிரதமர் மோடி எங்கே சென்றாருன்னு மக்கள் கேள்வி கேட்குறாங்க. பதில் சொல்ல வேண்டிய இடத்துல பிரதமர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த கேள்வியை கேட்கிறாரு அப்படிங்கிறதுக்காகவே, இந்த மாதிரி தொடர்ந்து அரசுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு என்பதற்காகவே ராகுல் காந்தி மேலே அமலாக்கத்துறை ரைடும் வந்து நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்துட்டு இருக்கு.
அமலாக்கத்துறை மோடி எங்க போயிருக்காருன்னு கேட்டீங்களே, மோடி ரொம்ப தீவிரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமாம், பண்ணிட்டு இருக்காரு.
எங்க ரைடு அனுப்பணும், எப்ப அனுப்பணும்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆக்சுவலாக ஏன்னா இந்த சக்கர வியூகத்தை வந்து அமைச்சு தான் அது பண்ணியிருக்காங்க. அந்த சக்கர வியூகத்தை வந்து உடைக்கணும் அப்படின்ட்டு ராகுல் குற்றம் சாட்டியிருக்காரு. அதாவது அதானி, அம்பானி இந்த மாதிரியான பாதுகாப்புத்துறை உள்துறை அமைச்சர் இப்படின்லாம் இருக்காங்கல்ல. இந்த சக்கர வியூகத்தை உடைச்சாதான் வந்து இந்தியா முன்னேறும் அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி குற்றச்சாட்டுக்கு அவர் மேலே வந்து அமலாக்கத்துறை ரைடு நடத்துறதுக்காக தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு குற்றம் சாட்டியிருக்கிறாரு.
முன்னேறும். ரைடு நீங்க வாங்க வந்து பாருங்கன்னு அவரும் சவால் விட்டுருக்காரு.
வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்காரு.
இவங்க ஒன்றும் புதுசா போகல, ஏற்கனவே போயிருக்காங்க. 4-5 மணி நேரம் 8 மணி நேரம் வச்சு விசாரணை எல்லாம் பண்ணாங்க.
நிச்சயமா. ஆமாம்,
இன்னும் 2-3 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அதுல எந்த முன்னேற்றமும் எதுவுமே இல்லை.
கிடையாது.
இப்போ திரும்ப இவங்க புதுசா ரைடு போய் என்ன பண்ண போறாங்கன்றது இருக்கு. நீங்க போனாலும் அதை எதிர்கொள்றதுக்கு அவங்க தயாரா இருக்காங்க.
ரைடு ரைடு
ஏன்னா
அதாவது ஆட்சி அதிகாரத்தை கேள்வி கேட்பது, அவங்கள வந்து மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துறது யாராக இருந்தாலும் உடனே வந்து ரைடு விடு அப்படிங்கிற மாதிரி கடந்த ஆட்சி காலங்களில் தான் இந்த மாதிரி வந்து அரசினுடைய தன்னிச்சை அமைப்புகளை வந்து அவங்களை ஆதாயத்துக்கு பயன்படுத்திட்டு இருந்தாங்க.
ரைடு அனுப்பிடுறது,
இந்த ஆட்சி காலத்திலையும், அதாவது இப்போ 2 ஜாக்கி கொடுத்து தான் ஆட்சி அதிகாரத்தை நிற்குதுங்கிற காலகட்டத்திலையும் அவங்க அதை கைவிட தயாராக இல்லை அப்படிங்கிறதான்.
ஆட்சி நிக்குது, தயாரா இல்லை அப்படின்னு
ஆனால் வந்து மக்கள் இதை கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் திரும்பவும் வந்து பழைய மாதிரி வந்து அமலாக்கத்துறையை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க
பயன்படுத்தினா அதோடைய பின் விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு.
இருக்கும்
உள்ளுக்குள்ள மோடிக்கு அந்த ஒரு பதற்றம் இருக்கிறதும் தெரியுது. ஏன்னா ஆளுநர்கள் கூட்டத்துல பேசும்போது, குடியரசு மாளிகையில் நடந்த கூட்டத்துல பேசும்போது ஆளுநர்கள் வந்து ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமா இருக்கணும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அது RN ரவிக்காகவே சொன்னதா என்னன்னு தெரியல.
ஆனால் என்னென்னா RN Ravi வந்து இப்போ போன மாதத்தோட வந்து அவருடைய பதவி காலம் முடியுதுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
முடியுது,
பதவி காலம் முடியுது, ஆனால் பதவி நீட்டிப்பு வழங்கப்படலை அப்படிங்கிற மாதிரி நமக்கு இன்னும் செய்தி குறிப்புகள்லாம் வரல, அதிகாரப்பூர்வமாக செய்தி வரல.
எந்த அதிகாரப்பூர்வ செய்தியும் வரல.
ஆனால் வந்து ஆளுநர்கள் மாநாட்டில் கலந்துருக்காருன்னு பார்க்குறோம்.
கலந்துக்கிறாரு,
ஸோ அப்போ பதவி நீட்டிக்கப்படுதா படலையா, அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்களா இல்லையாங்கிறத தாண்டி அங்கே கலந்துட்டு இருக்காரு. இன்னும் தெரில, இன்னும் வந்ததா தெரியும் அப்படிங்கிறது.
என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. RN Ravi இருப்பாரா இல்ல திரும்ப பீகாருக்கே போயிடுவாரா என்னன்னு தெரியல.
ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி ஒரு நாளும் ஆட்சிக்கு பாலமாக இருக்க மாட்டாங்க, ஆட்சிக்கு குடைச்சல் கொடுக்குற பாதகமாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தம்.
பாதகமா தான் இருப்பாங்க. பாதகமா இருக்க வைக்கிறதே அவங்க தானே, சும்மா ஏதோ கூட்டத்துல பேச.
யதார்த்தம் உண்மைதான், யதார்த்தம் அதுதான். இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் தொட்டு பேசியிருக்கோம். நம்ம wayanad பிரச்சனை, நாடாளுமன்ற பிரச்சனை, நீட் பிரச்சனை, aims இப்படின்னு தொட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
aims பல விஷயங்களை பேசியிருக்கோம்.
தொடர்ச்சியாக நம்ம இந்த முச்சந்தி நிகழ்ச்சியில் இந்த மாதிரி தொடர்ந்து பேசுகிறது, குறிப்பாக இந்த நிகழ்ச்சி வந்து நிறைய வரவேற்பு பெற்றிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சி குறித்த உங்களுடைய கருத்துக்களை வந்து எப்போவுமே கமெண்ட் குறித்து எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த இந்த நிகழ்ச்சி வந்து இந்த அரசியல் போய் சேரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கொண்டு போய் சேருங்க. குறிப்பாக வந்து வேறு என்னென்ன விஷயங்கள்லாம் கூட இந்த நிகழ்ச்சியில் பேசலாம் அப்படிங்கிறதையும் உங்கள் கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.